ஏசாயா 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். விளக்கம்: கர்த்தர் தம் தேவை உணர்ந்து அவருடைய வார்த்தைக்கு நடுங்குபவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவில் பணிவு மற்றும் பயபக்தியின் முக்கியத்துவத்தை இந்த வசனம் வலியுறுத்துகிறது. கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கும்படிக்கு நாம் இருக்கின்றோமா என சிந்திப்போமாக. ஆமீன்.
Isaiah chapter 66, verse 2. These are the ones I look on with favor, those who are humble and contrite in spirit, and who tremble at my word. Amen.